ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாய் சதுரம். சரிங்களா? இப்போ சாய் சதுரம் பற்றி பார்க்க போறோம். இது 7th term 1ல இருக்கு, அளவைகள் அப்படின்ற இது கீழே இருக்கு. சரிங்களா? இப்போ சாய் சதுரத்துக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னு போட்டிருந்தோம்னா அதே தான். இணையறதுக்கு என்ன ஃபார்முலாவோ அதே தான், அடிப்பக்கம் இன்ட்டு உயரம், அதே தான். ஆனா என்ன, இதுல எல்லா பக்கமும் சமமா இருக்கும். அதுதான் ஒரு கான்செப்ட் இதுல. சரி, எல்லா பக்கமும் இதுல சமமா இருக்கும், அவ்வளவுதான் இதுல ஒரு கான்செப்ட். அதனால ஈஸியாக இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த கணக்குகள். சரிங்களா? அதனால இதுல வந்து நான் நடத்த போகிற கணக்குகள் ரொம்பவே கம்மியாக இருக்கும். உங்களுக்கு நான் நிறைய ஹோம்ஒர்க் தரப்போறேன். அந்த ஹோம்ஒர்க்கை நீங்க போட்டு பாருங்க. பக்க அளவு, பக்க அளவுனா இதுல அடிப்பக்கம்னு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பக்கம் இந்த பக்கமும் ஒன்று தான், இந்த பக்கமும் ஒன்று தான். சரிங்களா? அதனால எந்த ஒரு பக்க அளவுன்னு கொடுத்தாவே அது அடிப்பக்கம்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப பக்க அளவு 17 சென்டிமீட்டரும் உயரம் 8 சென்டிமீட்டரும் கொண்ட சாய் சதுரத்தின் பரப்பளவு என்ன கேட்குறாங்க. அப்ப பக்கம் அடிப்பக்கம் 17, அதுதான் இங்க ஒரு பாயிண்ட். ஏன்னா சார் அடிப்பக்கம் கொடுக்கலையே அப்படின்னு நீங்க குழம்பிடக்கூடாது. சாய் சதுரத்தை பொறுத்தளவு எல்லா பக்கமும் ஈக்குவல்ன்றனால அது பக்கம்னு கொடுத்தாவே அது அடிப்பக்கம் தான். 17 சென்டிமீட்டர், உயரம் என்ன 8 சென்டிமீட்டர். ஜஸ்ட் பெருக்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் சதுர சென்டிமீட்டர்னு போட்டுக்கலாம், அவ்வளவுதான். ஓகே, ஸோ இதுல நான் சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்க அளவுன்னு கொடுத்துருப்பாங்க. சார் எங்க அடிப்பக்கம் எங்க இருக்குன்னு நீங்க தேடக்கூடாது. பக்க அளவுனாவே அடிப்பக்கம் தான், அதை வச்சு நீங்க கணக்கு போட்டுக்கலாம். மூளை விட்டங்கள் ரெண்டாவது ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கேன். என்னன்னா மூளை விட்டங்கள் கொடுத்துருப்பாங்க. அப்போனா என்ன ஃபார்முலானா ரெண்டு மூளை விட்டத்தையும் பெருக்கி அதை ரெண்டால வகுத்தணும், அதான் ஃபார்முலான்னு சொன்னோம். அதாவது D1 into D2 divided by 2. இதை எப்படி இப்போ ஸ்கூல் புக்கில் போட்டிருப்பாங்கன்னா 1/2 D1 into D2 அப்படின்னு போட்டிருப்பாங்க. சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்றேன், ரெண்டு இதையும் பெருக்குங்க, 6 into 8 divided by 2. சரிங்களா? இப்போ மூணா மூவட்டா 24 சென்டிமீட்டர் பரப்பளவு இல்லையா, சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு போடணும். சரிங்களா? ஓகே, ஸோ இந்த மாதிரி தாங்க. இப்போ ஸோ இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக வந்து இந்த இதை போட்டுக்கலாம். மூளை விட்டங்கள் கொடுத்தா அப்போ இந்த ஃபார்முலா மட்டும் நமக்கு மனசுல இருந்தால் போதும். ஏன்னா இந்த கணக்கு நம்ம கேட்டுருவாங்க, பட் ஃபார்முலா அங்கே போய் தெரியாது. சிம்பிள் ஃபார்முலா இருந்தாலும் தெரியாமல் போயிடும். ரெண்டையும் பெருக்கி ரெண்டால வகுக்கணும், அவ்வளோதான். ரெண்டு மூளை விட்டங்களையும் பெருக்கி ரெண்டால வகுக்கணும் அப்படின்ற மாதிரியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த ஃபார்முலா பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும், ரெண்டையும் பெருக்கி ரெண்டால வைக்கிறாங்க அப்படின்ட்டு. இது ஒரு ஹோம்ஒர்க் போட்டு பாருங்க. வீடியோ பாஸ் பண்ணுங்க, பாஸ் பண்ணிட்டு வீடியோ போட்டு பாருங்க. கணக்கு வந்துருச்சுன்னா தயவு செஞ்சு கணக்கு சார் எனக்கு ஆன்சர் வருதுன்னு போடுங்க. அதே மாதிரி ஒருவேளை வரலன்னா அந்த கணக்கு நம்பர், அதாவது சாய் சதுரம் அதுல மூணாவது கணக்கு அப்படின்ற மாதிரி நோட் பண்ணி எனக்கு வந்து வரல சார் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா நான் அதை உங்களுக்கு திருப்பி நடத்தவும் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சரிங்களா? அதுக்கடுத்து இங்க பாருங்க, ஒரு அலுவலக கட்டிட தரையில் 200 சாய்சதுர வடிவிலான ஓடுகள் பதிக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? ஓடுகளின் மூலைவிட்டங்களின் அளவுகள் 40 சென்டிமீட்டர் மற்றும் 25 சென்டிமீட்டர் எனில் தரையை மெருகூட்ட சதுர மீட்டருக்கு 45 வீதம் மொத்த செலவை காணுங்க. இப்ப கணக்கு எங்க சார் பயன்படுதுன்னு கேட்பீங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். இப்ப பாருங்க, ஒரு ஆபீஸ் இருக்கு. இந்த ஆபீஸ்ல நிறைய அந்த டிசைன் சாய் சதுர வடிவத்துல இந்த டிசைனாக போட்டிருக்காங்க. சரிங்களா? எத்தனை போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 போட்டிருக்காங்க. 200 சாய் சதுரம் போட்டிருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு இதோட மூளை விட்டம் கொடுத்துருக்காங்க, D1 into D2 கொடுத்துருக்காங்க. அதை வச்சு மொத்ததும் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன்று கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு இதுக்கு என்னது, ரெண்டையும் பெருக்கி ரெண்டால வகுக்கணும். ஏன்னா மூளை விட்டம் கொடுத்தா அதான் ஃபார்முலா. பார்த்தீங்கன்னா 20 2 10 பார்த்தீங்கன்னா 250, ஸோ 500 வரும். கரெக்டா? 500. இப்போ 500 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அல்லது சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிக்கலாம். இதுதான் நம்ம ஒரு இதோட பரப்பளவு. அப்ப மொத்தம் நமக்கு எத்தனை இருக்கு? 200 சாய் சதுர வடிவிலான கல் இருக்கு. அப்ப 200 இன்ட்டு 500. ஒரு நிமிஷம் இல்லைங்க, அது 450ன்னு தான் போட்டிருக்கு. இவ்வளவு வராது, அதிகமாக வரணும். நாலாவது சாரி, 1 2 4. Okay okay okay, sorry. இப்போ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரையை மெருகூட்ட சதுர மீட்டருக்கு 45 வீதம். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். 200 சதுரத்துக்கு என்ன வரும்? 2 10. அப்போ இங்கே ஒரு 2 0, இங்கே ஒரு 2 0. ஸோ இவ்வளோ சென்டிமீட்டர் ஸ்கொயர் வருது. சரிங்களா? கொடுத்துருக்கிறது என்ன? சென்டிமீட்டர் ஸ்கொயர். சரிங்களா? இது எதுவும் கொடுத்துருக்கனால நமக்கு பரப்பளவு என்ன வருது? சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஆனால் இங்கே என்ன சொல்லிருக்காங்கன்னா 45 ரூபாய் எதுக்குன்னா ஒரு சதுர மீட்டருக்கு. ஸோ சென்டிமீட்டர்ல இருந்து நம்ம மீட்டருக்கு வரணும். இப்போ அந்த நம்ம ஒரு ஷார்ட்கட் போட்டிருந்தோம் இல்லைங்களா?
ஸோ இந்த ஷார்ட்கட் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஷார்ட்கட் போட்டிருப்பேன். அதாவது கிகடமி டெசிமி அப்படின்றது இது ஒரே இதில் எழுதணும். கிகடமி டெசிமி இல்லைன்னா திருப்பி கூட எழுதுறேன். கி ஹே டே மீ டே சே மீ. ஸோ இதுதான் அந்த ஷார்ட்கட்டு. அந்த ஷார்ட்கட்டுக்குன்னே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சிக்ஸ்த்து நடத்துறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அளவைகளில் ஃபர்ஸ்ட் ஷார்ட்கட் இதுதான். இதில் தான் அந்த அளவுகள் மாற்றுறது எப்படின்றது நான் சொல்லி கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ என்ன இருக்குன்னா நமக்கு சென்டிமீட்டர் இருக்கு. சென்டிமீட்டர்லேருந்து எங்கே போகணும்? மீட்டருக்கு போகணும். சென்டிமீட்டர்லேருந்து மீட்டருக்கு போனால் இங்கே டேன்னு ஒன்று இருக்கு. சரிங்களா? அப்போ இதுக்கு இதுக்கும் போகிறப்ப 10ஆல பெருக்குவீங்க. சரி, இதுக்கு இதுக்கும் போகிறப்ப 10ஆல பெருக்குவீங்க. இதுக்கு இதுக்கு போகிறப்ப அப்போ 10 10 100. 100ஆல பெருக்கணும். எப்போ? சென்டிமீட்டர்ல இருந்து மீட்டருக்கு போறப்ப. ஆனா இங்க இருக்குன்னா, இங்க என்ன இருக்குன்னா சென்டிமீட்டர் ஸ்கொயர்ல இருந்து மீட்டர் ஸ்கொயருக்கு போடணும். அப்ப என்ன பண்ணணும்? ரெண்டு தடவை போடணும். வெறுமனே சென்டிமீட்டர்ல இருந்து மீட்டர்னா ஒரு தடவை 100ஆல வகுத்தா போதும். ஏன்னா லெஃப்ட் சைடு போறீங்க, இந்த சைடு போறீங்க, அப்ப 100ஆல வகுக்கணும். 100ஆல வகுத்தா போதும். அதே நேரத்துல சென்டிமீட்டர் ஸ்கொயர்ல இருந்து மீட்டர் ஸ்கொயருக்கு போகணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டு தடவை 100 போட்டு வகுக்கணும். அப்ப ரெண்டு தடவை 100 போட்டு வகுக்கணும். ஸோ அந்த ஷார்ட்கட் பார்த்தீங்களா எப்படி யூஸ் ஆகுதுன்ட்டு. அதே மாதிரி பாருங்க, இந்த கணக்கை நானும் ஒழுங்கா வாசிக்காம அப்புறம் புக்கில் போய் பார்த்த முன்னாடி தான் தெரியுது என்னதுன்னா இங்க சதுர மீட்டர் அப்படின்னு இருக்கு. அப்போ அப்படி பார்க்காம போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆன்சர் வந்து உங்களுக்கு வேற ஆன்சரை வந்துடும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 0 2 0 2 0 2 0 அடிச்சிட்டோம்னா எவ்வளோ வருது? 10. அப்போ 10 மீட்டர் ஸ்கொயர் 200 அந்த 200 சாய் சதுரத்துக்கு நம்ம பரப்பளவு என்னது? 10 மீட்டர் ஸ்கொயர்னு வருது. அதாவது இவ்வளோ 1 10 100 1000 10,000 10,000 சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு இருந்தது எப்படி மாறிச்சு? 10 மீட்டர் ஸ்கொயர்னு மாறிடுச்சு. சரிங்களா? இப்போ ஒரு மீட்டர் ஸ்கொயருக்கு 450 ரூபா. ஒரு மீட்டர் ஸ்கொயருக்கு 450 ரூபானா இப்போ 10 மீட்டர் ஸ்கொயருக்கு என்னது? சரி, ஒரு மீட்டர் ஸ்கொயருக்கு 45 ரூபானா 10 மீட்டர் ஸ்கொயருக்கு எவ்வளோ? 450 ரூபா. சரிங்களா? ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மூளை விட்டங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மூளை விட்டங்களை கொடுத்துருக்கனால நீங்க என்ன பண்றீங்க? ரெண்டு மூளை விட்டத்தையும் பெருக்கி ரெண்டால வகுத்துறீங்க. அப்படின்றப்போ அடிச்சு போட்டீங்கன்னா இது 20. ஸோ 500. பாருங்களேன், பெருக்கிறதெல்லாம் ஈஸியாக தான் போட்டிருப்பாங்க. ஸ்டெப்ஸு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இந்த ஈஸியாக பெருக்கக்கூடிய ஒரு நம்பராக தான் இருக்கும். அதனால இந்த கணக்கை நீங்கள் ஈஸியாக எக்ஸாம் ஹாலில் போட்டுடலாம், ப்ராக்டிஸ் இருந்தால். இப்போ 20 × 25 பை 2, சரி 40 × 25 பை 2, ரெண்டாவது அடிச்சிட்டிங்கன்னா 20 வந்துடுது. ஸோ 20 × 25 500 வருது. சரிங்களா? இப்போ 500 வரப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சதுரத்துக்கு 500ன்றப்போ 200 சாய் சதுரத்துக்கு 200 × 500ன்னு போடுறீங்க. ஸோ இவ்வளோ வருது. சரியா? 1 10 100 1000 10,000 லட்சம், 1 லட்சம் வருது. ஸோ அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க?
அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா இது சென்டிமீட்டர் ஸ்கொயர்ல இருந்து மீட்டர் ஸ்கொயர் மாத்துறதுக்கு நீங்க ஹிகடமி டெசிமின்னு போடுறீங்க. அதுல பாத்தீங்கன்னா 10 100, அதாவது சென்டிமீட்டர்ல இருந்து மீட்டருக்கு மாத்தோம்னா 100ன்னு வருது, 100ஆல வகுக்கணும்னு வருது. அதே நேரத்தில் மீட்டர் ஸ்கொயர்ல இருந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர்ல இருந்து மீட்டர் ஸ்கொயர்னா அதை ரெண்டு தடவை போடணும். ரெண்டு தடவை போட்டு அடிச்சு போட்டீங்கன்னா 10 மீட்டர் ஸ்கொயர்னு வருது. ஒரு மீட்டர் ஸ்கொயருக்கு 45 ரூபா, 10 மீட்டர் ஸ்கொயர் 450 ரூபா. சரிங்களா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா இந்த ஷார்ட்கட் எப்படி இங்கே ஈஸியாக வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் எது இருந்தாலும் உங்களால் ஈஸியாக போட முடியும். ஸோ அந்த ஷார்ட்கட்டை நீங்கள் மனப்படமாக வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே. இப்போ அந்த பயிற்சிக்கு வந்துட்டோம். இதில் பாருங்களேன், சாய் சதுரத்துக்கு வந்தப்போ இதில் கஷ்டமான கணக்கு, இந்த கணக்கு கஷ்டம் கிடையாது, இந்த கணக்கு கஷ்டம் கிடையாது. இந்த ஒரே ஒரு கணக்கு தான் கொஞ்சம் போட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது, மற்றபடி எதுவுமே கிடையாது. அடுத்து இங்கே வாங்க, இது ஹோம்ஒர்க். சரிங்களா? படத்தில் உள்ள சாய் சதுரத்தின் பரப்பளவை காண்க அப்படின்னு இருக்காங்க. ரெண்டையும் போட்டு பாருங்க, ஹோம்ஒர்க். அதுக்கப்புறம் இதுவும் ஹோம்ஒர்க் தான். வீடியோ பாஸ் பண்ணிட்டு போட்டு பாருங்க, ரொம்ப சிம்பிளானது தான். இதுவும் ஹோம்ஒர்க். ஏன்னா நம்ம வந்து முன்னாடி போட்டதுலேயே வந்திருக்கும். மூளை விட்டங்கள் கொடுத்துருக்காங்க, Parapalavu விட்டுருக்காங்க, மாற்றி அந்த ஃபார்முலாவில் ஜஸ்ட் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். இதுவும் ஹோம்ஒர்க், வீடியோ பாஸ் பண்ணிட்டு போட்டு பாருங்க. ஸோ இது பாருங்களேன், இதுவும் வந்து ஒரு அதே மாதிரி கணக்கு தான். இது நீங்கள் ஹோம்ஒர்க்காக போடுங்க, நான் போடணுன்றக்காக எடுத்து வச்சிருக்கேன். பட் இது ஹோம்ஒர்க்காக போடுங்க. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரே ஒரு கணக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னால அதே மாடல் தான் போட்டு பாருங்க. போட்டு பார்த்துட்டு சார் எனக்கு வரலன்னா திருப்பி சொல்லுங்க, நான் அப்போ கண்டிப்பாக அந்த சமம் நடத்துவேன். ஒருவேளை உங்களுக்கு வந்துருச்சுன்னா கீழே சார் எனக்கு அஞ்சாவது கணக்கு வந்துருச்சு, ஸோ நோ ப்ராப்ளம் அப்படின்றதையும் போட்டுருங்க. சரிங்களா? இப்போ ஆறாவது கணக்கு இதை பாஸ் பண்ணிட்டு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. 7 இதையும் பாஸ் பண்ணிட்டு ஒர்க் அவுட் பண்ணிங்க, ஏன்னா ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். எட்டாவது கணக்கு இதுவும் ஹோம்ஒர்க் தான். ஒன்பதாவது கணக்கு இதுவும் ஹோம்ஒர்க் தான். 10 பத்தாவது கணக்கு சாய் சதுரத்தின் மூலை விட்டங்களுக்கு இடையே உள்ள கோணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ சாய் சதுரம் இப்படி இருந்துச்சுன்னா, இப்போ இந்த மூலை விட்டம் இருக்கு இல்லையா, இந்த மூலை விட்டத்துக்கு இந்த கோணம் என்னன்னு கேட்குறாங்க. இந்த கோணம் எப்பயுமே 90 டிகிரியா இருக்கும். எல்லா இடத்துலையும், இந்த சைடா இருக்கட்டும், இந்த சைடா இருக்கட்டும், இந்த சைடா இருக்கட்டும், எப்பயுமே 90 டிகிரி இருக்கும். இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி தான். ஸோ இதை வந்து மனப்பாடம் தான் பண்ணியாகணும். சாய் சதுரத்தின் அந்த மூலை விட்டங்களுக்கு இடையப்பட்ட கோணம் வந்து 90 டிகிரி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே. ஸோ இவ்வளோதான். இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா இது ஒன்று ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இருக்கு. மற்ற எல்லாமே அந்த ரெண்டு ரெண்டு ஃபார்முலா வச்சு எல்லா கணக்கும் போட்டுக்கலாம். அப்போ இந்த ஒரு கணக்கு அப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இது மனப்பாடம் பண்ண வேண்டியது இருக்கு. ரெண்டு ஃபார்முலா வச்சு எல்லா கணக்கும் போடலாம். அதே நேரத்தில் இந்த மாடல், இந்த ஒரே ஒரு மாடல் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். என்னது சாய் சதுரம்ன்றது சுத்தமாக முடிஞ்சிருச்சுங்க. இப்படிதான் பார்க்கணும் எப்பயுமே. சார் இணைகரம் கஷ்டம், சாய் சதுரம் கஷ்டம் அப்படின்னு கூடாது. அதுல எது கஷ்டம் கரெக்டாக அந்த டார்கெட்டை பார்த்து அதை 2-3 தடவை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னது சாய் சதுரம்ன்றது ரொம்ப ரொம்ப ஈஸியானதாக முடிஞ்சிரும். சரிங்களா? இந்த எல்லா கணக்குமே போட்டு பாருங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு போட்டு பாருங்க. ஸ்கூல் புக்லையும் போய் போட்டு பாருங்க, அது அந்த கணக்குகள் இருக்கும். ஸோ ஒர்க் அவுட் பண்ணிட்டு எனக்கு வரலைன்னா தயவு செஞ்சு சொல்லிருங்க, நான் அதை திருப்பி உங்களுக்கு நடத்துறேன். சரிங்களா? Thank you, thank you.